அது தே அதுக்கு தேவையான அளவு ஒரு ஸ்பூன் ரவை, ரெண்டு ஸ்பூன் பச்சை இது பச்சரிசி மாவு, ஒரு ப பல்லாரி சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், கருவேப்பிலை சிறிதளவு, கொத்தமல்லி சிறிதளவு, ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு ஸ்பூன் தயிர், கொஞ்சம் சோடா உப்பு, உப்பு தேவையான அளவு. இப்போது ரவையும் அரிசி மாவையும் கொட்டிக்கிறேன். சிறிதளவு தயிர், சோடாப்பு, கால் ஸ்பூன் சோடாப்பு, தேவையான அளவு உப்பு, மாவுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணணும். போண்டாவில் நம்ம பஜ்ஜி மாவு கலக்கிறோம்ல அந்த அளவுக்கு. எண்ணெயில் சின்ன சின்ன போண்டாவாக நம்ம ஸ்பூனில் அள்ளி போடலாம், இல்லாட்டி கையிலையும் போடலாம். கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டு கலந்துடணும். கலந்துட்டு நம்ம போண்டா போண்டாவாக போட்டு எடுத்தால் மங்களூர் போண்டா ரெடி. சின்ன சின்ன உருண்டைகளாக போடணும். இந்த மழை காலத்துக்கு இந்த மாதிரி சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நம்ம தேவையான அளவு மெம்பர்ஸ்க்கு தகுந்தாப்புல கலந்துக்கிட்டு மாவை கலந்துக்கிட்டு நம்ம போண்டா போண்டாவாக கிள்ளி போட்டால் வந்து மங்களூர் போண்டா ரெடி. இதை செஞ்சு பாருங்கள், நல்லா இருக்கும், சாஃப்டாக இருக்கும். இது இது குழந்தைகளுக்கு விருப்பமான ஸ்நாக்காக இருக்கும். இதுக்கு புதினா சட்னி வச்சு சாப்பிட்லாம், தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம். இது வந்து நம்ம க கடலை மாவெல்லாம் யூஸ் பண்ணாமல் மைதா மாவை வச்சு அரிசி மாவை வச்சு இந்த போண்டா ரெசிபி செஞ்சுருக்கேன். இதை செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இது உடனடியாக செய்யக்கூடியது, நல்லாயிருக்கும். எண்ணெய்லாம் ரொம்ப அதிகமாக குடிக்காது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.